ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம முன்னாடி வீடியோவில் இருந்த அம்பர்லா ஸ்கர்ட்னோட இந்த அம்பர்லா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற வீடியோ தான் இது. எல்லோரும் மறக்காமல் இந்த அம்பர்லா ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை பாருங்கள். அம்பர்லா ஸ்லீவ் வந்துட்டு நான் ஆல்ரெடி கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன், அம்பர்லா ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத. இங்கே பாருங்கள், இந்த ஜிக்ஜாக் மிஷினில் கொடுத்து நான் அப்படியே ஜிக்ஜாக் பண்ணி வச்சுருக்கேன், உருண்டையாக தைச்சிருக்கேன். இந்த மாதிரி மிஷின் இல்லாதவங்க நீங்கள் கையில் ஓரடிச்சு கையிலேயே நம்ம மிஷின்லேயே தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தைச்சி கூட வச்சுக்கோங்க. இந்த மிஷின் இருந்தால் இந்த ஜிக்ஜாக் பண்ணிக்கோங்க, ஜிக்ஜாக் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை சோல்டரை இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வைக்கிறோம். உடம்பு சுற்றளவை இந்த மாதிரி ஜாயின் பண்ணி அவங்க அளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இது வந்துட்டு இந்த ஆம்கோல் இந்த அளவுக்கு இருக்குது. இது இதுக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். பாருங்கள், இப்படி பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் பத்தலை. நம்ம அதனால் என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக குடஞ்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாஸ்தி கூட பண்ணிக்கலாம். ஜாஸ்தியாக வெட்டிட்டிங்கன்னா தான் சின்னது பண்ண முடியாதுன்ட்டு நான் இப்போ உங்களுக்கு இதை கரெக்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம இந்த கீழே உயரம் கம்மியாக இருக்குது பாருங்கள், இந்த பகுதி தான் கீழே வரும். அதாவது இந்த இடத்துல வரும். இந்த அக்குள் பகுதிக்கிட்ட தான் இந்த உயரம் இருக்கிற கம்மியான பகுதிக்கிட்ட நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம் கட்டிங் வீடியோவில். இந்த பகுதியை வந்து இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி இங்கே பாருங்கள், இதை தூக்கிக்கோங்க, இதுக்குள்ளே வைங்க, இந்த இடத்துல வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த கட்டும் இந்த இடமும் இப்படி இருக்கணும். இப்போ இந்த ரவுண்டை வந்துட்டு இப்படியே இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இதுக்கு அளவு கரெக்டாக இருக்குதான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி வச்சுக்கோங்க. இது உள்ள ரவுண்டாக இங்கே பாருங்கள், இதுக்கும் இந்த ரவுண்டுக்கும் இந்த கை ரவுண்டுக்கும் இந்த அம்பர்லா கை ரவுண்டுக்கும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் தைக்கிறதுக்கு. அம்பர்லா ஸ்லீவை இந்த மாதிரி தைச்சா தான் நல்லா இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட் தையல் போடுற மாதிரி தைச்சா அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் எல்லாமே ஒரே மாதிரியே காமிக்கக்கூடாதுன்றதுனால இப்போ இந்த கை ரவுண்டாக தைக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படியே 1/4 இன்ச்சு இந்த உள்ளே வச்சு வச்சு கைக்கு நம்ம லைனிங் போடலை, சும்மா தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ஆல்ரெடி இந்த இடுப்பு பகுதிகளெல்லாம் ஜாயின் பண்ணுறது அது எல்லாம் வந்து நான் உங்களுக்கு already umbrella skirt stitching video வந்து முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நல்லா ப்ளூ கலரில் பூனம் சாரி கிளாத்தில் எப்படி அம்பர்லா ஸ்கர்ட் தைக்கிறது அப்படின்ற வீடியோவில் உங்களுக்கு அது ஃபுல் டீட்டெயில்ஸோட எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கர்ட்டெல்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நான் இதில் வந்துட்டு கழுத்து ஜாயின் பண்ணுறது அந்த பகுதி மட்டும்தான் நான் உங்களுக்கு எடுத்திருப்பேன். ஸ்கர்ட்டு ஜாயின் பண்ணுறதை நான் உங்களுக்கு எடுக்கலை.
நீங்கள் வந்து அந்த அம்பர்லா பூனம் புடவையில் அம்பர்லா ஸ்கர்ட் தைக்கிறது எப்படி அப்படின்ற டைட்டிலில் ஒரு அம்பர்லா ஸ்கர்ட் வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தடாக எப்படி நீங்கள் ஸ்கர்ட்டெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத நான் போட்டிருக்கேன். 2 தையல் போடணும், அதனால தான் நான் இன்னொரு தையல் திருப்பி கொண்டுட்டு வரேன். இப்போ வந்துட்டு தைச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்களையெல்லாம் பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து திருப்பி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கவுனை திருப்பிடுவோம். கவுனை ஆல்ரெடி நம்ம திருப்பியாச்சு. இங்கே பாருங்கள் ஸ்லீவ் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. தனியாக ஸ்லீவ் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இது பேக்கு, ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். இந்த ஸ்லீவ் நான் ஆல்ரெடி முன்னாடியே தைச்சி வச்சுட்டேன். இந்த அம்பர்லா ஸ்லீவ் வந்து இந்த கவுனுக்கு ஆப்டாக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். சின்ன குழந்தைங்க போடும்போது சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா இருக்கு இல்லையா? ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த வீடியோவை ரிப்பீட்டடாக பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது உங்களுக்கு அழகாக வரும். அதே சமயத்தில் இதுக்கு நம்ம இனி நான் ஜிப் வச்சு ஜாயின் பண்ணி முடிச்சோன்னா இந்த வீடியோ முடிஞ்சிடும். நான் இந்த ஸ்லீவுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்லீவ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நல்லா இருக்குது. இதில் நம்ம ஜிப்பை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம், கழுத்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த மெத்தட் எல்லாமே உங்களுக்கு ஜிப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் தனி வீடியோவாக போட்டிருப்பேன். ஜிப் வைப்பது எப்படி அப்படின்ற டைட்டிலில் அது இருக்கும், நீங்கள் அதையும் பாருங்கள். எல்லாமே நான் தனித்தனி வீடியோவாக சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்து தான் இருக்கேன். ஒரே ஃபுல்லாக ஒரு கவுன் ஃபுல்லாகவே அப்படியே நம்ம தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப 1 மணி நேரம் போல் மேலே ஆகும். அவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தால் லாங் வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு கரெக்டாக பர்டிகுலரான சில விஷயங்கள் மட்டும் வேணும்னா அந்தந்த டைட்டிலில் வீடியோ இருந்தால் தான் நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அந்த வீடியோவை மறக்காமல் எல்லோரும் தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அம்பர்லா ஸ்லீவு ப்ளவுஸில் வச்சு கவுனில் வச்சு எப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம், இந்த ரவுண்டில் அப்படியே ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக இந்த குட்டையாக இருக்கிற பகுதி கீழே இருக்குது, இந்த அளவு அதிகமாக இருக்கிற பகுதி வந்துட்டு மேலே ஷோல்டர்கிட்ட இருக்குது. இப்படி தான் தைச்சு முடிக்கும்போது இந்த மாதிரி தான் வரும், மேலே எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.